மிகவும் அற்புதமான சிற்பக்கலைக்கு பறைசாற்றக்கூடிய பல்லவர் காலத்து சிற்பத்தை பாருங்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற மாமல்லபுரத்தில் இந்த அற்புத காட்சியை பாருங்கள். ஐந்து ரதம் என்று சொல்லக்கூடிய இந்த காட்சி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மொத்தம் ஐந்து ரதங்கள் சிற்பங்களாக வடிக்கப்பட்ட இந்த காட்சியை பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அழகை பார்த்து ரசி. மாமல்லபுரம் மிகவும் அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த இடத்த பார்க்குறது நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. இந்தியாவின் சிறப்பை ஐந்து ரதம்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து ரதங்களையும் கற்களால் வடிவ மிகவும் அற்புதமாக பல்லவ மன்னர்கள் செய்திருக்கிற இந்த நிகழ்வு நம்மை பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இருக்கிறது. உண்மையிலேயே பார்த்து மகிழக்கூடிய அற்புதமான இந்த தோட்டம் எல்லையில்லாத.